Welcome back to Lakshika Ganesh kitchen. இப்போ வந்து நம்ம இட்லி பொடி செஞ்சிகிட்ருக்கோம். ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் உளுந்து போட்டு நான் நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. எண்ணெய் ஊற்றலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். எண்ணெய் எண்ணெய் வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நான் எண்ணெயும் ஊற்றிக்கிறேன், நல்லாயிருக்கும். லைட்டாக ஊற்றிக்கிறேன், ஒரு சின்ன நல்ல ஒரு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை எடுத்துட்டேன், நார்மலாக போட்டு ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு மிளகா போல் போட்டிருப்பேன். அதை நம்ம வறுத்துக்கலாம். அது நம்ம கருக விடாமல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். நான் உடனே எடுத்துட்டேங்க, ஏன்னா ச மிளகா வந்து தீயக்கூடாது நமக்கு, அதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ பெருங்காயம் போட்டுக்கணும். இதில் இப்போ உப்பு போட்டு அரைக்க வேண்டியதுதான். பூண்டு வேணால் ரெண்டு பல் பச்சையாக போட்டுக்கலாம். இப்போ பூண்டு வந்து மலை பூண்டு வந்து பச்சையாக தான் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப அது வேணும்னா போட்டுக்கலாம். இதில் நான் வேறு எதுவுமே போட மாட்டேன். இதுதான் வந்து இந்த கிராமத்தில் அரைக்கிற மிளகா பொடி, இப்படி தான் இருக்கும். பெருங்காயம் மட்டும்தான் நிறையா போடணும், பெருங்காயம் போடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாடா. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மிளகா சட்னி வந்து செய்ய போகிறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு தக்காளி பழம் தான் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக மிளகா சட்னியில் வந்து பச்சையாக தான் வச்சு அரைப்பாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிளகா சட்னி அரைக்க போகிறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிளகா சட்னி வந்து ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு பத்து டு பதினஞ்சு காஞ்ச மிளகா போட போகிறேன். பாருங்கள், இதை மொத்தம்தான் வதக்கிக்கணும். வெங்காயத்தெல்லாம் வதக்கக்கூடாது. அது வெங்காயம்லாம் வதக்கி வச்சிங்கன்னா அது தக்காளி சட்னி ஆகிடும். இது மிளகா சட்னி, தக்காளி மட்டும்தான் வதக்கணும். இந்த மாதிரி பச்சையாக தான் நம்ம வச்சு அரைப்போம். ஆனால் இந்த மாதிரி வச்சு அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு மிளகா இருக்குங்க. நிறைய இருக்குது மிளகா, எண்ணிக்கை இல்லை, பதினஞ்சு கூட இருக்கும். ஆனால் இந்த தக்காளியை மட்டும் வதக்கி அரைக்கக்குள்ளே ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும். ஒரு டூ டேஸ் நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு அரைச்சி வச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கணும். பூண்டு பச்சையாக தான் வைக்கணும். உப்பு வைக்கணும். புளியெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து நீங்கள் ரொம்ப அப்படியே வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வதக்கினாலே போதும். லைட்டாக ஒரு வாடை இதுலேருந்து ஒரு பச்சை வெறி வெறி அந்த பச்சை நாத்தம் போனால் போதும். லைட்டாக வதக்கினாலே போதுங்க. இந்த விறகடுப்பில் வேறு ஃபுல் நல்லா தீ இருக்கிறதுனால சும்மா லைட்டாக வதக்கினாலே பயங்கரமாக இதுவாகிடுச்சு. இதில் உள்ள டேஸ்ட்டு வேறு. அரைச்சிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பூண்டு தோலெல்லாம் உரிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை கொஞ்சம் உப்பு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த சட்னி, ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இதை நம்ம இதில் கொட்ட போகிறோம். ஆறிடுச்சு. மிளகா எத்தனைலாம் எண்ணெயில் ஒரு குத்து மதிப்பாக தான் நான் போடுவேன். இது பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடணும். பட் அது இல்லை, நான் தூள் தான் போட போகிறேன். இதுக்கும் உப்பு தேவையான அளவுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு பல் பூண்டு போட்டுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண.
உங்களுக்கு நான் மிஷின் தரேன். அதுக்குள்ள நல்லா மூக்கு.